நண்பர்களே, இன்றைக்கு சோழமாதேவியில் நடக்கும் இயற்கை வேளாண்மை கருத்தரங்கம் மற்றும் கண்காட்சியில் இருந்து வந்து விவசாயிகளை சந்திக்கும் வாய்ப்பை நினைத்து எனக்கு மிக மகிழ்ச்சி. 2007ஆம் வருடம் ஆரம்பிக்கப்பட்ட கிருஷி விக்யான் கேந்திரா இன்றைக்கு விவசாய ஆராய்ச்சிக்கு 50 ஏக்கரில் ஒரு செய்முறை பயிற்சி களத்தை உருவாக்கி அதன் மூலம் விவசாய ஆராய்ச்சிக்கும் காய்கறிகள், பழங்கள், பூக்கள் மற்றும் விலங்குகள், பறவைகள் பற்றிய ஆராய்ச்சிக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அதன் மூலம் நவீன தொழில்முறை மூலம் விவசாய உற்பத்திக்கும் சமூக பொருளாதார முன்னேற்றத்திற்கும் இந்த இயற்கை சார்ந்த விவசாயத்தை வளர்க்கும் வகையில் செயல்பட்டு வருகிறார்கள் என்பதை அறிந்து மிக்க மகிழ்ச்சி. இந்த பகுதியில் உள்ள, இந்த மாவட்டத்தில் உள்ள, தமிழ்நாட்டில் உள்ள மாணவ மாணவிகள் உங்கள் அமைப்புக்கு வந்து விவசாயத்தில் பயிற்சி பெற வழிவகுக்க நீங்கள் வழிமுறை செய்ய வேண்டும். அப்படி விவசாயம் மற்றும் மதிப்பு துறையில் பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு விவசாய திறன் சான்றிதழ் கொடுக்கவும் வழிவகை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இன்றைக்கு நடக்கும் விவசாய சந்திப்பில் உங்கள் எல்லோரும் எனது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அரியலூர் பகுதி விவசாயிகள் அதிகமாக கரும்பு விவசாயிகள் என்று கேள்விப்பட்டேன். இந்த பகுதியை கரும்பு கேந்திரமாக அறிவித்து சர்க்கரை மட்டுமல்ல, கழிவே இல்லாத 0% waste technology for sugar industry கழிவு தொழில்நுட்பத்தை கொண்டு வந்து சர்க்கரை தொழிற்சாலையில் இங்கு உருவாக்க வேண்டும். இன்றைக்கு வேலைக்கு ஆட்கள் கிடைக்காதனால் 2000 டன் கரும்பு புளியும் திறன் உள்ள தொழிற்சாலைக்கு 2500 பேர் வேலைக்கு தேவைப்படும். இன்றைய தொழிற்சாலையில் போய் ஒரு ஷிஃப்ட்டுக்கு 20 பேர்களை வைத்து 2000 டன் கரும்பை புளியும் தொழில்நுட்பம் கொண்ட ஜீரோ கழிவு தொழிற்சாலை வந்துவிட்டது. அது மட்டுமல்ல, ஒரு பக்கத்தில் கரும்பு அனுப்பினால் அதிலிருந்து சர்க்கரை, மொலசஸ், எத்தனால், பயோ எரிசக்தி, மின்சாரம் கழிவிலிருந்து பயோ உரம் போன்ற அனைத்து உற்பத்தி செய்யும் இயந்திரம் வந்துவிட்டது. எனவே நீங்கள் எல்லாம் SSI, அதாவது சஸ்டைனபிள் சுகர்கேன் இனிஷியேட்டிவ், நீடித்த தன்னறிவு பெற்ற சர்க்கரை உற்பத்தி திட்டத்தை பயன்படுத்தி உங்கள் கரும்பு உற்பத்தியை 2 மடங்குவதோடு மட்டுமல்லாமல் கரும்பு விவசாயிகள் எல்லோரும் இணைந்து கரும்பு உற்பத்தியாளர் கம்பெனியை ஆரம்பித்து புது தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கரும்பும் கரும்பு சார்ந்த பொருள்களை ஒரே இடத்தில் உற்பத்தி செய்யும் சூழ்நிலையை மத்திய மாநில அரசுகளை ஏற்படுத்த வேண்டும். கரும்புக்கு 12 வருடம் லெவி தள்ளுபடி இருப்பதாலும் 70% வெளிச்சந்தை மற்றும் ஏற்றுமதி வாய்ப்பு இருப்பதாலும் எத்தனால் கொள்கையை உடனடியாக மத்திய அரசு மாநிலப்படுத்தினால் கண்டிப்பாக கரும்புக்கு விவசாயிகள் கேட்கும் விலையை விட அதிகமாக கொடுக்கும் வாய்ப்பு உருவாகும். அது மட்டுமல்லாமல் சிமெண்ட் உற்பத்தி தொழில்நுட்பத்தை ஜீரோ மாஸ் திட்டத்தை புகுத்துவதன் மூலம் சிமெண்டால் ஏற்படும் மாசை குறைத்து கரும்பு உற்பத்தியின் வளர்ச்சியை ஊக்கப்படுத்த வேண்டும். எனவே விவசாயிகள் வாழ்வில் மலர்ச்சி ஏற்பட வேண்டுமானால் அதற்கு தண்ணீர் புரட்சி செய்ய வேண்டும். நண்பர்களே, இயற்கை விவசாயிகள் திரளாக கூடியிருக்கும் இந்த அவையை பார்க்கும்போது எனக்கு மார்க் சோவன் என்ற அறிஞர் ஒரு புத்தகத்தில் எழுதிய வாக்கியம் எனக்கு நினைவிற்கு வருகிறது. மார்க் சோவன் சொல்கிறார், காட்டில் விளையும் பல்வேறு காட்டு செடிகளிலிருந்து அதன் விதைகளிலிருந்து எப்படி மக்களுக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்ய இயலும் என்ற அற்புத கலையான விவசாயத்தை கண்டுபிடித்த நம் முன்னோர்களின் அறிவுத்திறத்தால் தான் நாம் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் என்ற உண்மையை நினைத்து பாருங்கள். அவர் சொல்கிறார், மனித இனத்தின் விண்ணை தொடும் கற்பனை என்ன ஓட்டம், மனித இனத்தின் மேம்பட்ட வாழ்க்கை திறன், அவனுடைய பல்வேறு சாதனைகள் அனைத்தும் மண் தரைக்கு மேல் உருவாகியிருக்கும் 6 இன்ச்சு மேல்மண்ணின் வளத்தாலும் மழையின் காரணமாக அந்த மண்ணில் உண்டான பயிர் செழிப்பின் மேல் கட்டப்பட்ட உண்மையின் அடிப்படையில் தான் விவசாயம் என்று சொல்கிறார். விவசாயத்திற்கு மண்தரையின் 6 இன்ச்சு மேல் மண்ணும் மழையும் எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்த்தியிருக்கிறார். தரைமேல் மண்ணை பாதுகாத்து மழை நீரை சேமித்து பயன்படுத்தினால்தான் இந்த நாட்டின் வெற்றி பாதுகாக்கப்படும். மற்ற தொழில்கள், சேவைத்துறை போன்ற அனைத்து துறைகளும் இந்த நாட்டை வளப்படுத்தி வழிநடத்தும் இளைய சமுதாயத்தின் கற்பனை திரை இதன் அடிப்படையில், அதாவது விவசாயத்தின் செழிப்பின் மேல் கட்டப்படும் பளிங்கு மாளிகையைத்தான் என்பது விளங்கும். எனவே விவசாயம்தான் அனைத்திற்கு அடிப்படை. அப்படிப்பட்ட விவசாயத்தை பேணி பாதுகாத்து அதை வளர்த்து அதற்கு அடிப்படை தேவையான தண்ணீரையும் தரமான விதைகளையும் பயிர் செய்யும் வழிமுறைகளையும் அறிவியல் முறைப்படி பயன்படுத்தி விவசாய பொருட்களை பாதுகாத்து பதப்படுத்தி மதிப்பு கூட்டி உலக சந்தைக்கு கொண்டு சென்றால்தான் இந்தியா ஒரு வளமான நாடாக மாறும் என்பது எனது எண்ணம். இயற்கை விவசாயம்தான் இந்தியாவை உலகில் உயர்த்தும். இயற்கை விவசாயத்தை செய்யும் விவசாயிகளுக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து அதற்கு தேவையான உலகத்தரம் வாய்ந்த இயற்கை வேளாண்மை சான்றிதழ்களை நமது விவசாயிகள் பெறுவதற்கும் Gandhi Grama university and green நிறுவனம் இணைந்து உதவி செய்தால் இயற்கை வேளாண்மையால் உற்பத்தியாக உணவு மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் உலகம் முழுவதும் சென்று விற்பனையாகும். நண்பர்களே, நீங்கள் எல்லோரும் தான் சொல்வதை என்னோடு திருப்பிச் சொல்லுங்கள் பார்ப்போம். இது எல்லோரும் சொல்லலாம், மாணவர்கள் மட்டுமல்ல, எல்லோரும் திருப்பிச் சொல்லுங்கள் பார்ப்போம். உறக்கத்தில் வருவதில்ல கனவு, என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு. நண்பர்களே, இயற்கை வேளாண்மை செய்வோம், இந்தியாவை உயர்த்துவோம், கிராமந்தோறும் நகரந்தோறும் இயற்கை வேளாண்மை அங்காடிகளை உருவாக்குவோம். உங்கள் அனைவர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள்.
சமீபத்தில் தஞ்சாவூரில் பெரியார் மணியம்மை யூனிவர்சிட்டியில் சென்று உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தை தொடங்கி வைத்தேன். அந்த அனுபவத்தை இன்றைக்கு நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 2013ஆம் ஆண்டு பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தின் முடிவின்படி கிராம பொருளாதாரம் உயர உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தை தொடங்கி இன்றைக்கு 1000 ஃபார்மர்ஸ் உழவர்கள் உறுப்பினர்களை கொண்டு பங்குத்தொகை ஒவ்வொருக்கும் 1000 வீதம் ரூபாய் 10 லட்சம் பங்கு முதலீடு பெற்று நெல், கரும்பு, வாழை, தென்னீர், மீன் வளர்ப்பு, காய்கறிகள், பருப்பு வகைகள், தென்னை, கால்நடை மற்றும் பால் பொருட்கள், கொய்மலர் சாகுபடி போன்றவுடன் பசுமை குடில் வேளாண்மை போன்ற பெரும் வேளாண்மை பணிகளிலும் தொழில்முனைப்பு உருவாக்கி ஒருங்கிணைந்த வேளாண்மையை வளர்த்து விதை முதல் விற்பனை வரை வேளாண் பொருட்களை உற்பத்தி செய்வது, மதிப்பு கூட்டி விற்பனை செய்யும் வகையில் இந்த நிறுவனம் இன்றைக்கு செயல்பாட்டிற்கு வந்திருக்கிறது. பல்வேறு மத்திய மாநில விவசாய ஆராய்ச்சி நிலையங்களுடன் ஒப்பந்தங்கள் போட்டு அவர்கள் மூலம் விவசாயிகளுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளுக்கு தேவையான பயிற்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ICCPT, மத்திய அரசின் குளிர்பதன ஆராய்ச்சி நிறுவனம் மற்ற இக்ரிசாட் மூலம் விதை உற்பத்தி தொழில்நுட்ப பயிற்சி, விவசாயம் சார்ந்த நபார்டு வங்கி மூலம் கடன் உதவி போன்றவைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த பயிர்பதன ஆராய்ச்சி நிலையம் மாநில வேளாண் சந்தைத்துறை, சிறு உருவலர் வேளாண் கூடை போன்ற நிறுவனங்களை இணைந்திருக்கிறது. எனவே நண்பர்களே, இப்படிப்பட்ட உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் நாடு முழுவதும் தோற்றுவிக்கப்பட வேண்டும். விவசாய பொருள்களை விலை நிர்ணயம் செய்யும் உரிமை விவசாயிகளுக்கு வர வேண்டும். பெரியார் புறா போன்ற திட்டங்கள் இந்தியா முழுமைக்கு வர வேண்டும். இப்பொழுது தேவையான சைலோஸ் ஸ்டோரேஜ், சைலோஸ் இல்லாததால் 15 முதல் 20% வரை உணவுப் பொருட்கள் வீணாகிறது. எனவே நாடெங்கும் உணவுப் பொருட்களை சேமித்து வைக்கக்கூடிய சைலோஸ் உருவாக்கப்பட வேண்டும். அதுவே நாட்டின் மிகப்பெரிய தொழிற்சாலைகளை உருவாக்கும் வாய்ப்பு உள்ளது. உணவுப் பொருட்களை பதப்படுத்த தேவையான குளிர்பதன கிடங்குகள் உருவாக்கப்பட வேண்டும். விவசாய உற்பத்தி பொருட்களை மதிப்பு கூட்டி உலக சந்தையில் விற்பனை செய்ய ஏதுவான சூழ்நிலை வர வேண்டும். இதற்கெல்லாம் அடிப்படை விவசாயத்திற்கு தேவையான தண்ணீர் விவசாயத்திற்கு கிடைக்க வேண்டும். விவசாயத்திற்கு அடிப்படையான தேவை தண்ணீர். அந்த தண்ணீர் நமக்கு கிடைக்கிறதா? அதை நாம் சேமிக்கிறோமா? குளங்களை நாம் சுத்தமாக வைத்திருக்கிறோமா? ஆக்கிரமிப்பட்ட ஊரணிகள் மற்றும் குளங்களை நாம் மீட்டெடுக்கிறோமா? நண்பர்களே, சமீபத்தில் ஒரு செய்தியை படித்தேன். உத்தரப்பிரதேசத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். அதாவது, ஒருவர் வெளிநாட்டில் இருந்து தனது கிராமத்திற்கு 10 ஆண்டுகள் கழித்து வருகிறார். வந்தவுடன் அவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருக்கிறது. அந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் சென்று மனு கொடுத்தார். என்னவென்று தெரியுமா?
அதாவது சிறுவயதில் நான் குளித்து நீந்தி விளையாடிய கிராம ஊரணியை காணவில்லை என்று புகார் பண்ணியிருக்கிறார். மாவட்ட ஆட்சித்தலைவருக்கோ மிக்க அதிர்ச்சி. அவர் உடனடியாக அந்த கிராமத்தை பார்வையிட வந்து பார்த்தால், ஆமாம், அவருக்கும் அதிர்ச்சி. அங்கு அரசு பதிவேட்டில் இருக்கிற ஊரணியை காணவில்லைதான். அவன் இங்கு மிகப்பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் அனுமதி இல்லாமல் எழும்பியிருக்கிறது. அந்த ஊரணிக்கு வரவேண்டிய கால்வாய்கள், அதிலிருந்து போகும் கால்வாய்கள் எல்லாம் மூடப்பட்டு ஊரெங்கும் சாக்கடை கழிவுகள் கலக்கப்பட்டு சுகாதாரம் சற்றிருக்கிறது. ஊர் உடனே அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆக்கிரமிப்பை அகற்றி கோர்ட்டு மூலமாக ஊரணியை சீர்படுத்தி நடவடிக்கை எடுத்துள்ளார். இந்த சம்பவம் நகைச்சுவையாக இருந்தாலும் உண்மை உண்மை சுடும். இதுபோல் நம் நாட்டில் இத்தனை ஊரணிகள் காணாமல் போய்விட்டனவோ தெரியவில்லை. அரியலூர் வெள்ளஜாவிலால் பார்க்கலாம். அதை கண்டுபிடித்து தூர்வார அரசிற்கு நீங்கள் உதவ வேண்டும். இதன் மூலம் நீர்வளத்தை நாம் பெருக்க முடியும். அதனால் சிறுதுளி இயக்கம் ஏற்பட்ட நிலைமை கோயம்புத்தூருக்கு வராமல். அன்புள்ள நண்பர்களே, இரண்டாவது பசுமை புரட்சி பெரிய அறிவு முன்னேற்றமாக அமையும். இந்த விவசாய மக்கள் எல்லாம் அதில் ஈடுபட வேண்டும். அதற்கு நிலம், மண், உரம், விதை, தண்ணீர், சாகுபடி போன்ற பலவித துறைகளில் ஒருங்கிணைந்து புது புது உத்திகளை நமது நாட்டுக்கு ஏற்றவாறு ஆராய்ச்சி செய்து புகுத்த வேண்டிய தருணம் இது. விவசாயிகள் உற்பத்திக்கு பின் பதப்படுத்தல், சந்தைப்படுத்துதல் துறைகளின் கூட்டுறவு அமைப்புகளை பரிமாணிக்க செய்வது மிக தேவையானதாகும். அதே சமயம் சுற்றுப்புறச் சூழல், மனித வள மேம்பாடு முதலான பார்வைகள் நிலையான வளர்ச்சிக்கு ஊன்றுகோல் ஆகும். விவசாயிகள், அறிவியல் வல்லுநர்கள், நிர்வாகிகள், நிதி நிபுணர்கள், அரசாங்க அலுவலர்கள், அரசியல் தலைவர்கள் போன்ற பலர் அனுபவ ரீதியுடன் தொலைநோக்குடன் குறிப்பிட்ட கால வரம்பில் சாதனை படைக்க இரண்டாவது பசுமை புரட்சி ஒரு அரிய வாய்ப்பாக நாம் முன் நிற்கிறது. அந்த கனவை நனவாக்குவதில் கிரீடு மாதிரி அமைப்புகள் பங்கு மிகவும் முக்கியமானது. உங்களது அனுபவமும் ஆர்வமும் உழைப்பும் இரண்டாவது பசுமை புரட்சி ஆக்கபூர்வமாக அமையட்டும். எனவே நண்பர்களே, விவசாய பெருமக்களே, நீங்கள் வளம் பெற்று வாழ்ந்தால்தான் இந்த நாடு வளம் பெறும். எனவே உங்கள் வளத்திற்கு வேண்டிய அனைத்தும் பெற்று பெருவாழ்வு பெற உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.